வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து J P பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த இடத்தோடைய ஏடு நம்பருங்க தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுங்க. இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்களுக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த நம்பர் சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்தாங்க இடங்க இந்த ஏரியாவில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா தோட்டங்க, வீடுங்க அப்படின்னு அங்கங்கே ஒன்று ஒன்று இருக்குது. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு நானூறு சைட் இருக்குங்க. தார் ரோட்டில் இருந்துங்க ஒரு ஐநூறு மீட்டரில் வந்துங்க இந்த சைட்டு வந்து அமைஞ்சிருக்குது. சைட்டு வரைக்கும் வந்துங்க நாற்பது அடி தடங்க. இந்த சைட்டுக்குள்ளே வந்துங்க இருபது அடி தடங்க. மொத்தம் வந்துங்க நாலஞ்சு சைட் இருக்குதுங்க. மேற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க, கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குது, வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. இருபத்தி அஞ்சுக்கு நாற்பது அப்படின்ட்டுங்க ரெண்டே கால் சென்ட்டுங்க. இது ஒரு சென்ட்டின் விலை வந்துங்க எண்பதனாயிரம் ரூபாய்ங்க. ஃபிக்ஸட் ப்ரைஸுங்க, குறையாதுங்க, நெகோசியபிள் இல்லைங்க. இது சுற்றியுமே பார்த்தீங்கன்னா சைட்டு தானுங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டங்க, படியூருங்க. படியூர்லேருந்துங்க ஜஸ்ட்டு வந்து ஒரு ஒரு ஒன்றரை கிலோமீட்டர்லேயே வந்துங்க இந்த இடம் வந்துங்க சைட்டு வந்து அமைஞ்சிருக்குது. தாராளமாக வந்துங்க வாங்கி போடுறதுக்கும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஏற்ற இடங்க இது. இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.